வணக்கம் நண்பர்களே. நம்ம உலகம் எவ்வளவு பெரியது தெரியுமா? அதே அளவுக்கு அதில் இருக்கும் வியப்பூட்டும் ரகசியங்களும் நிறைய இருக்கு. நம்ம வாழ்நாளில் தெரியாமலே போய்விடும் சில அற்புதமான உண்மைகளை இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது உலகத்தில் யாருக்கும் தெரியாத 5 வியப்பூட்டும் உண்மைகள். வீடியோவை கடைசி வரை பாருங்க. கடைசியில் வரும் தகவல் உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஃபேக்ட் 1, பட்டாம்பூச்சியின் ரகசியம் 45 செக்ஸ். பட்டாம்பூச்சியின் அழகான சிறகுகள் எல்லாரையும் கவரும். ஆனா அந்த நிறம் எப்படி வருகிறது தெரியுமா? அதன் சிறகுகளில் சுமார் 17 லட்சம் சிறிய துகள்கள் இருக்கின்றன. இந்த ஸ்கேல்ஸ் தான் சூரிய ஒளியை பிரதிபலித்து அழகான நிற காம்பினேஷன்ஸ் உருவாக்குகிறது. அதனால தான் பட்டர்ஃப்ளையை கையில பிடிக்கக்கூடாது. பிடித்தால் அந்த ஸ்கேல்ஸ் உதிர்ந்து போய்விடும். இது ஒரு இயற்கையின் அற்புதமான ரகசியம். ஃபேக்ட் 2, பூமியின் சூடான இடம் 45 செக். பூமியில் மிக அதிக வெப்பம் எங்கு பதிவாகி இருக்கிறது தெரியுமா? அது ஈரான் நாட்டிலுள்ள லூட் பாலைவனம். இங்கே வெப்பநிலை ஒரு முறை 70 டிகிரி செல்சியஸ் வரை சென்றிருக்கிறது. அந்த அளவுக்கு சூடான இடத்தில் உயிர்கள் வாழ முடியாது. விஞ்ஞானிகள் இதை பூமியின் அடுப்பு, எர்த்ஸ் ஓவன் என்று கூட அழைக்கிறார்கள். அங்கே ஒரு முட்டையை வைத்தால் அது சுட்டுவிடும் என்று சொல்லலாம். ஃபேக்ட் 3, கடலில் மறைந்திருக்கும் தங்கம் 1 மின். தங்கம் என்றாலே நமக்கு நகைகள் தான் ஞாபகம் வரும். ஆனால் அது உண்மையில் உலகக் கடல்களில் சுமார் 20 மில்லியன் டன் தங்கம் இருக்கிறது. இது சாலிடா இல்லாமல் தண்ணீரில் கரைந்து கிடக்கிறது. ஒவ்வொரு லிட்டர் கடல் நீரிலும் சிறிய அளவு தங்கம் கலந்திருக்கிறது. சயின்ஸால அதை எடுக்க முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் தொழில்நுட்பம் வளர்ந்தால் கடல் உலகின் மிகப்பெரிய தங்க வங்கியாக மாறிவிடும். The fact 4, உலகின் மிக பழமையான உயிர் 1 மின். நாம் வாழும் சராசரி வயது 70-80 ஆண்டுகள்தான். மனைங்க பூமியில 40,050 வருஷங்கள் பழமையான ஒரு உயிர் இருக்கிறது. அது Methuselah என்று அழைக்கப்படும் ஒரு மரம். இது அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் இருக்கிறது. பைபிள் காலத்திலிருந்தே இந்த மரம் உயிரோடே இருக்கிறது. மனித வரலாறே மாறிவிட்டது. ஆனால் இந்த மரம் இன்னும் நிலைத்து நிற்கிறது என்பதுதான் அதிசயம். ஃபேக்ட் 5, மனித மூச்சின் சக்தி 1 எம்ஐஎன். இப்போ கடைசி தகவல் நம்மை எல்லாரையும் சேர்ந்து பாதிக்கிற ஒன்று. நாம் ஒரு நாளில் சுமார் 20,000 முறை மூச்சு விடுகிறோம். அதாவது வருடத்துக்கு சுமார் 70 லட்சம் முறை. ஒவ்வொரு மூச்சும் நமக்கு உயிரை தருகிறது. விஞ்ஞானிகள் சொல்லுவது, நாம சுவாசத்தை ஸ்லோவாவும் டீப்பாவும் எடுப்பதால் ஸ்ட்ரெஸ் குறையும், மன அமைதி அதிகரிக்கும். மூச்சு என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது வாழ்க்கையின் அடித்தளம். அவுட்ரோ 30 செக். இதோ நண்பர்களே, உலகத்தில் யாருக்கும் தெரியாத 5 வியப்பூட்டும் உண்மைகளை பார்த்தோம். இதில் உங்களுக்கு புதிதாக தோன்றியது எது? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்படி ஒரு அற்புதமான தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.